அனைவருக்கும் வணக்கம். எப்போதுமே இந்த மண் இருக்குல்ல, இந்த மண்ணில் வந்து மிக புனிதமான மண். இங்கே இந்த மண்ணில் எது உண்மை அப்படிங்கிறது உடனடியாக வெளியில் தெரிஞ்சிடும். சிலது அப்படியே கொஞ்சம் நாளாகிற மாதிரி இருந்தாலும் கூட அது வந்து எது சரியானது, எது இந்த மக்களுக்கானது அப்படிங்கிறத இந்த இயற்கை சூழல் வந்து கொண்டாந்து காட்டிடும். இது சரியாக இருக்கும், இது சரியாக இருக்காது, இவங்க வந்தால் இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவே காட்டிடும். அதனால தான் நான்லாம் அடிக்கடி சொல்லுவேன், எந்த தலைவரையும், எந்த அரசியல் கட்சி தலைவரையும் சரி, எந்த சமுதாய தலைவரையும் சரி, ஒரு தலைவன் என்பவரை கருவுல தாய் வந்து குழந்தையா தான் உருவாக்குவாளே தவிர தலைவனை உருவாக்குறது சுற்றுப்புற சூழலும் தன்னைத்தான் அந்த இடத்துக்கு வந்து கொண்டு வரணும்னு தகவமைத்துக் கொள்றது மட்டும்தான் தலைவன். தன்னைத்தான் சரியாக கொண்டாந்தாதான் அவன் வந்து தலைவனாக இருப்பான், தலைவன் ஆவாங்கிறது தான் உண்மையான நிதர்சனம். இதுதான் இதுதான் உலக வரலாறு. அந்த சமயத்தில் என்ன செஞ்சோம், இந்த சமயத்தில் என்ன செஞ்சோம், இப்போ நம்ம என்ன பேசுகிறோம், அப்போ நம்ம என்ன பேசுகிறோம்னு கூட தெரியாமல் பல பேர் சுற்றிக்கிட்டு எனக்கு எல்லாமே தெரியுங்கிற மாதிரி ஒரு சின்ன வீடியோ போட்டாலும் அதுலேயும் சொதப்பல். யாரு? நம்ம Tvk, நம்ம தலைவர், நம்ம தளபதி vijay அவர்கள். ஏன்னா அப்படிதானங்க சொல்லி ஆகணும். எல்லா கட்சிக்காரங்களுமே இப்போ அப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. யார் யாரெல்லாம் எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்தாங்களோ, இல்லைங்க தார்மீக பொறுப்பு வந்து vijayக்கு இருக்குங்க அப்படின்னு சொன்னவங்கெல்லாம், இந்த ஒரு நம்மளாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு விளையாட்டு விளையாடுவோம்ல, இந்த கல்லா மண்ணா அப்படின்னு ஒரு விளையாட்டு இருக்கும். நான் கல்லுன்னா நீங்கள் போய் வந்து மண்ணில் நிற்பீங்க, நீங்கள் மண்ணுனா அந்த இடத்துல வந்து என் டீம் வந்து கல்லில் நிற்கும். இது போல் வந்து மாறி மாறி வந்து அந்த நிற்கும் போது அந்த ஒரு ஒரு டீம் முழுவதும் சேர்ந்து போய் ஒரு இடத்துல நிற்கணும். அதுதான் அது வந்து சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ்ன்னு கூட வந்து சொல்லி ஊதா, சிகப்பு, மஞ்சள், கருப்புன்னெலாம் விளையாடுவாங்க. அது போல் ஆகி போயிடுச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னையோட எட்டோட எட்டாம் நாள் இளவு விழுந்து என்னோட சொந்தக்காரவங்க, உங்க சொந்தக்காரவங்க, நம்மளோட வாழ்ந்துட்டு இருக்க தமிழ் சமூகத்துல இதே சம காலத்துல இதே கரூர்ல நடந்திருக்கு. எங்கேயோ வந்து கண்ணு கெட்டாத ஒரு கிரகத்திலேயோ இல்லை கண்ணு கெட்டாத ஒரு தூரத்துலயோ நடக்கலை, நம்ம கை கெட்டின கரூர்ல நடந்திருக்குது. இன்னைக்கு சனிக்கிழமை, போன சனிக்கிழமை நடந்துச்சு. அவ்வளோதான் சொல்ல போனால். இந்த நேரத்துலலாம் என் மக்கள் வந்து அந்த எப்படியாவது நம்ம தலைவனை பார்த்துருவோம், நம்ம தளபதியை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி அந்த அன்பு செலுத்திட்டு இருந்தாங்க பாருங்க. இந்த நேரத்தில் மேற்கொண்டு அந்த மக்கள் முழுவதுமே அதில் வந்து பெரும்பான்மையான மக்கள் இவரை வந்து பார்க்கணும்னு வந்து சொன்ன அந்த ஒரு மக்களில் பல மக்கள் வந்து அந்த மூச்சை வந்து நிறுத்திட்டாங்க. அதில் சின்ன சின்ன குழந்தைகள்லாம் அது வந்து இறந்துருச்சு. இறந்துருச்சுங்கிறதோட இந்த பூமியில ஏன்டா வாழணும் அப்படின்னு நினச்சிட்டு மூச்சை வந்து இறைவன் எடுத்துக்கிட்டானா என்னங்கிறது தெரியல. அப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கு எதுவுமே சொல்லாமல் இந்த விளையாட்டில் வர மாதிரி, இந்த கல்லா மண்ணா விளையாட்டுலாம் வர மாதிரி அவங்கவுங்க வந்து ஓட்டு கணக்கும், நாளைக்கு வந்து தேர்தலில் சீட்டு கணக்கும், இதில் வந்து எல்லாருமே பேசுறதுக்கு பல கட்சிகளும் முன்ன தன்னை வந்து ஒரு முன்னு நிறுத்தி அதில் தான் பேசிக்கிட்டு இருக்குங்கிறதான் இப்போ வந்து யதார்த்தமாக நடக்கிறதுலன்னு தெரியுது. ஆனால் இதில் என்ன நமக்கு வந்து ஒன்றே ஒன்று வந்து ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இப்போ நம்ம வந்து உத்து கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தா, யார் சரியானவர்கள், யார் தவறானவர்கள், யார் பிழையானவர்கள் அப்படிங்கிறத இயற்கை காட்டிடுச்சு. எந்த தத்துவம் சரியான தத்துவம் அப்படிங்கிற வெளியில தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இப்போ வந்து தலைவர் பிரபாகரனை ஏத்துட்டு வந்த பிள்ளைகள் தமிழ் தேசியம், இந்த பக்கம் ஐயா பெரியாரை ஏத்துக்கிட்டு வந்த பிள்ளைகள் நம்மளோட திராவிடம். இங்க தமிழ் தேசிய பிள்ளைகள் எந்த அளவுக்கு தர்க்கத்தோட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, வளர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் ஐயாவை ஏத்துக்கிட்டு வந்துகிட்டு இருந்த நம்ம தலைவர், நம்ம தளபதி, நம்ம Tvk vijay எப்படி இருக்கிறாங்கிறத இன்னைக்கு எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆரம்பத்துல அவரை வந்து இங்க அரசியல் எடுத்து வரும்போது வாங்க அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் எல்லாருமே வரவேற்றோம், ட்வீட் போட்டோம். எல்லாராலையும் எந்த அளவுக்கு வந்து அவரை ஆதரிக்க முடியுமோ அந்த அளவு நம்ம வந்து ஆதரிச்சு வரவேற்றோம். எதுக்காக? எப்படியாவது நம்ம ஆட்கள் ஒருத்தன் வந்து மேலே வரட்டும், இந்த இடத்துல நீங்கள் நானும் தான் பேசிட்டு இருக்கணுமா, ஏன் அவரெல்லாம் வந்து பேச மாட்டாரா அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் அதெல்லாம் மறந்துட்டு அவர் வந்து அந்த முதல் அந்த ஒரு மாநாடு வந்துச்சு பாருங்க விக்கிரவாண்டியில். அந்த விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே இவர் விக்கி விக்கி பேசினாலும் நமக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. தமிழ் தேசியமும் திராவிடமும் எனக்கு வந்து ரெண்டு கண்ணுன்னாரு பாருங்க. அதுக்கப்புறம் அண்ணன் சீமான் சொல்றாரு, தம்பி ஒன்று அந்த பக்கம் இல்லை, இல்லை இந்த பக்கம் இல்லை, நடுப்புற நின்னா அடிபட்டு செத்து போயிடுவேன்னு. அவர் எந்த நேரத்தில் சொன்னாரோ தெரில, அவர் எது சொன்னாலும் நடக்குது. ஆனால் என்னன்னா நம்ம மக்கள் வந்து நசுங்கி செத்துட்டாங்க. இது வந்து நமக்கு வந்து ஏற்புடையதில்லை. நசுங்கி செத்துட்டாங்கன்னொன்னே ஒன்று தார்மீக பொறுப்பை வந்து இவர் ஏற்றுக்கணும், இல்லை அதில் எனக்கும் ஒரு பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அப்படிலாம் சொல்லலை. இவர் என்ன செய்யறாரு, உடனடியாக ஆட்களை தேடுறாரு. இது இவர் மேலே ஒரு குறை இருக்கும், இவர் மேலே ஒரு குறை இருக்கும்னு. அந்த ஒரு சகோதரி என்ன செய்யறாங்க, அந்த கூட்டத்தில் வந்து அந்த கத்தியால குத்துனாங்க, பிளேடால கிழிச்சாங்க, கழுத்தெல்லாம் பிடிச்சி திருவுனாங்கன்னு என்னென்னமோ கதையெல்லாம் அவங்கெல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் எப்படி அவங்களுக்கெல்லாம் சொல்ல அந்த ஒரு மனம் வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா இதுதான் இதுதான் வந்து திராவிட கூட்டத்துல திராவிடத்துல இருந்து கத்துக்கிட்டு வந்தா இப்படிதான் வந்து பேச தோணும். ஆனா தமிழ் தேசியம்ங்கிறது அப்படி இல்லை. இவங்க சொன்னாங்க, ஐம்பது ஆண்டு காலமா வந்து நாங்க வந்து இந்த மண்ணை வந்து மிக அழகா வந்து புரட்டி போட்டுட்டோம், நவீன இந்தியாவை நவீன தமிழ்நாட்டையே நாங்க வந்து கட்டமைச்சிட்டோம், அதுக்கப்புறம் தாங்க எங்களை பார்த்தாங்க இந்தியாவே வருதுன்னாங்க. ஒரு சமயத்துல வட மாநிலங்கள்ல இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுவாங்க, அந்த மாநிலத்துல கல்வி அறிவு ரொம்ப குறைவு, இங்க வந்து இப்படி இருப்பாங்க, அவங்க சிந்திக்கக்கூடிய ஆற்றலே அவங்களுக்கெல்லாம் கிடையாது அப்படிலாம் வந்து பேசுனாங்க. நமக்கே நமக்கே வந்து சொன்னாங்க, இந்தி தெரியாது போடா அப்படிலாம் வந்து பேசுனாங்க. ஆனா அவங்களுக்கு இந்தி தெரியாத தவிர, இந்தி தெரியாது போடான்னு நம்ம வந்து சொன்னாலும் கூட அவனுக்கு தமிழ்ல நம்ம சொல்ற புரியாது கூட, புரியாம போனாலும் கூட அவன் என்னைக்குமே இங்க வந்து அந்த தற்கொலைத்தனமும் நடந்துகிட்டே கிடையாது. நம்ம பல விஷயங்கள் பார்த்துருக்குறோம்ல, கோவில் கூட்டத்துல போய் நசுங்கி செத்தது எல்லா இடத்துலையும் நடந்திருக்கு. இங்க வந்து நம்ம கும்பகோணத்துல மேற்கொண்டு நடந்திருக்கு, எல்லா ஊர்லயும் பல இடங்கள்ல நடந்திருக்கு. ஆனா ஒரு நடிகனை பார்த்து, ஒரு திரை கவர்ச்சியை பார்த்து எங்கே இந்த வட மாநிலங்கள்லாம் இந்த அளவு போய் வந்து செத்ததெல்லாம் எனக்கெல்லாம் தெரியல.
ஆனால் இவங்க இப்படி இருக்காங்க இங்கம்மா நமக்கு தெரியுதுல, அவன் பார்க்குறான்ல வெளிநாட்டில் சொல்ல போனால் வந்து சீனாவிலலாம் வந்து அந்த பத்திரிகையில் போட்டான், பேப்பரில் போட்டு இந்த பாரு இதான் தமிழ்நாடு, இதான் தற்கொலை கூட்டம், இதான் விஜயோட கட்சியோட அந்த கூட்டத்தில் போய் இவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்க அப்படிதான் வந்து இப்போ அங்கே போட்டிருப்பான். போட்டதில் வந்து அந்த பாயிண்ட்டை சொல்லியிருப்பானே தவிர அங்கே படித்தவன் அப்படி படிச்சிருப்பான். என்னடா இது, எவ்வளோ பெரிய இடத்துல வந்து அவங்களெல்லாம் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். உலகத்துக்கே நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த ஒரு இனம் வந்து தமிழ் இனம்னு அவன் அப்படியே பெருமையாக பீத்திக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க. ஆனால் இங்கே இப்படி தான் இருக்கிறாங்க பாரு அப்படின்னு இந்த இந்த ஒரு தற்கொலை கூட்டத்தை தான், இந்த ஒரு கூட்டத்தை தான் இவ்வளோ நாட்களாக ஒரு ஐம்பது ஆண்டுகள் திராவிடம் வந்து உருவாக்குச்சா அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. அதே போல் இன்னொரு நம்ம வந்து என்ன செய்யணும்னா, ஒரே நேரத்தில் வந்து ரெண்டு பேரோட முகமூடி வந்து கிழியுது. ஒன்று, நான் தான் இன்னமும் மாற்றுன்னு சொல்லி வரும்போது எந்த வித தத்துவமே வந்தாலும் இந்த மண்ணில் நிற்க முடியாதுங்கிறது ஒன்று க்ளோஸ் ஆகிடுது. இன்னொன்று, ஓட்டுக்காகவும் சீட்டுக்காகவும் எந்த நேரத்தில் பார்த்தாலும் தன்னோட சுயநலத்துக்காக எது வேணாலும் செய்வாங்க இந்த அரசியல் கட்சியில் இப்போ தமிழ்நாட்டில் உள்ளவங்க அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை வந்து மனசுல வந்து மக்கள் மனசுல கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு இவங்களோட பேச்சுகள் மாறி மாறி வந்துகிட்டு இருக்குது. ஒரு நாள் தார்மீக கடமையை வந்து இவர் ஏற்றுக்கணும், அவர் பொறுப்பெல்லாம் இவர் தான் ஏற்றுக்கணும்னு ஒரு டீம் பேசுதுன்னு வச்சுக்கோங்க. அதே டீம் வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது அப்படியே மாறிடுது. ஆஹா, அப்படிலாம் நாங்கள் இப்போ சொன்னோம், நாங்கள் என்ன மார்க்கெட்டிங்கை பண்ணுறோம், நம்ம அண்ணாமலை Bjp அண்ணாமலை நேற்று வந்து பத்திரிகைகள் சந்திப்பில் சொல்கிறாரு அந்த ஒரு கேள்வியில், நாங்கள் என்ன மார்க்கெட்டிங்கை பண்ண வந்திருக்கோம் விஜய்க்கு அப்படின்னு. அதே போல் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் ஐயா டிடிவி தினகரன் அவர் அதே தான் பேசுகிறாரு, இல்லைங்க vijay வந்து அவர் தாங்க இதை வந்து பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இதே வாயி கர்ச்சி போச்சு தொடச்சிக்கிட்டா அவர் மேலே எப்படிங்க நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஐயா நம்ம டிடிவி தினகரன் தான் அவருக்கு பேசுனாங்க. அப்போ நம்ம பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இந்த சமூகத்துக்கான சரியான ஒரு திட்டத்தை இவங்கெல்லாம் எடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தா எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இப்போ நடந்துட்டு இருக்க நிகழ்வுகள் மேற்கொண்டு நமக்கு தெரியுது. இதை பார்த்துட்டு இருக்க நம்ம மக்கள் வந்து நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். இந்த சமயங்களில் மேற்கொண்டு நீங்கள் ஆயிரம் விமர்சனம் வைக்கலாம், ஆயிரம் விமர்சனங்களும் எங்கள் உறவுகள் நீங்கள் வைக்காம எங்களை வேறு யாரும் வைக்க போகிறாங்க. ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோங்கிறத எடுத்து பார்த்து எதுக்காக இந்த பிள்ளைங்க பேசுகிறாங்க, இந்த சமயத்தில் மேற்கொண்டு விஜய்கிட்ட நாங்கள் வந்து சமரசமாக நாங்கள் பேசியிருந்தோம்னா எங்கள் அளவுக்கு பேச யாருமே முடியாது. ஆனால் பல பழிகளை தாங்கிட்டோட சில பேர் சொல்கிறாங்க பாருங்க, இவங்க வந்து திமுக போய் வந்து அண்ணன் வந்து பேசிட்டாராம், அண்ணனுக்கு வந்து திமுக வந்து சொல்லிடுச்சு, அதனால வந்து நாங்களாம் பேசுகிறோமா. நீ பேசணுங்கிறதுக்காக எதை வேணாலும் பேசுவ ராஜா, நீ திடீர்னு தான் நீ தான் பேச ஆரம்பிச்சிட்டியே, இங்கே வந்து vijay தான் இந்த தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியுன்ற அளவுக்கு நீ பேச ஆரம்பிச்சிட்ட அப்படின்னா நீ எதை வேணாலும் பேசுவ, வேறு வழி இல்லை. இந்த சமூகத்தில் தான்டா நம்மளாம் வாழ்ந்துட்டு இருக்கோமா அப்படின்னு பார்க்கும்போது வந்து ரொம்ப சங்கடமாக தான் இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு அறிவார்ந்த ஒரு கூட்டங்கள் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க மட்டும் ஒன்று சிந்திச்சு எனக்கு சொல்லுங்க. இதை வந்து நம்ம அப்படியே கலந்து பேசுகிற அப்படியே பேசுவோமே. இப்போ ஒரு உலக நாடுகளில் ஒரு முக்கியமான நாடு என்ன செய்யும், தனக்கு வந்து அவங்களுக்கு யார் தேவையோ அவங்கள வந்து இதே தான் உருவாக்கும்.
நான் சொல்லும்போது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த நாடு தான் உருவாக்கும். இப்போ உதாரணத்துக்கு சதாம் ஹுசேன்னு வச்சுக்கோங்களேன். சதாம் ஹுசேன் வந்து உருவாக்கி இந்த நாடு தான் கொண்டு போகும், வளர்க்கும். அதுக்கப்புறம் அந்த நாடு என்ன செய்யும், அவங்கள வந்து இல்லை இவங்க என்னமோ சரி வர மாட்டாங்க, இந்த உலகத்துக்கு கேடானவர்கள் அப்படின்னு கொண்டு வந்துருவாங்க. அதே தாங்க இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு சொல்லி Bjp இருக்குல்ல, Bjp நம்பி போய் பல மாநிலங்களில் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். பல மாநிலங்களில் அது அப்படியே போறாப்புல போய் அவங்க ஒன்றும் இல்லாமல் கரைச்சிட்டு கல அப்படியே வந்துருமா வெளியில். அது போல தான் இன்னைக்கு வந்து Bjp கூட்டணியிலலாம் யார் யார் இருந்தாங்களோ, அவங்க கூட்டணியில் வந்து தமிழ்நாட்டில் யார் யாரெல்லாம் வந்து சீட்டு போட்டுட்டு இருந்தாங்களோ அவங்களோட அந்த ஒரு இப்போ ட்ராக் ரெக்கார்டுன்னு சொல்லுவாங்களே, அதை எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அது போல இடங்கள்ல விஜயும் போயிடுவாரோ அப்படின்ற எண்ணங்கள்லாம் நமக்கெல்லாம் இருக்குது. ஆனால் எப்படியா இருந்தாலும் அவர் இந்த இடத்துல இருந்து மீண்டு வரணும், கற்றுக்கிட்டு வரணுங்கிறதுனால தான் நம்ம தொடர்ந்து பேசுகிறோமே தவிர வேற எந்த காரணமும் கிடையாது. ஆனாலும் இந்த தமிழக வெற்றி கழகம் இருக்காங்க பாருங்க, அந்த பசங்க எங்கள் தம்பிங்க தான், எங்கள் உறவுகள் தான். ஆனால் அவனுங்களுக்கு இன்னும் புத்தியே வரலங்கிறதான் இன்னைக்கு தெரியுது. ஏற்கனவே அண்ணன் சீமான் மேலே கோயம்புத்தூர்ல போய் கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்து வச்சிருந்தாங்க, புகார் ஒன்று. சீமானை வந்து நீங்கள் வந்து கைது பண்ணணும், சீமான் வந்து எங்களை திட்டுறாரு, எங்களை வந்து இது செய்கிறாப்புல பண்ணுறாரு அதுன்னு. இன்னைக்கு வந்திருக்க தகவல், என் தம்பி இடும்பாவனம் கார்த்தி இருக்கான் பாருங்க, அவன் மேலே வந்து புகார் கொடுக்க போறாங்களாம். உங்களை திட்டுறது முழுவதுமே நாங்கள் தட்டி தட்டி கொடுத்து சரியாகி வாங்கடான்னு நாங்கள் சொல்கிறோம். ஆனால் எங்கள் மேலே நீங்கள் வழக்கு கொடுக்குறேன், புகார் கொடுக்குறேன் அப்படின்னு போறீங்க. ஆனால் உங்களை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் என்ன கொஞ்சிறாரா? அவர் என்ன பேச்சு பேசுறாரு? அப்போ உங்களுக்கு உண்மையிலேயே என்னன்னா இந்த தமிழ் வாத்தியாரு, இந்த பள்ளிக்கூட பிள்ளைகள் அப்படின்னு நினச்சி தானே எங்கள்கிட்ட வாரீங்க. நாங்கள் என்ன நினைக்கிறோம், சரி நம்ம தம்பிங்க நம்ம பிள்ளைங்க அப்படின்னு எடுத்து வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்குன்னு வந்து கருத்தியெல்லாம் வந்து மோதத்த முடியாமல் நீங்கள் போய் புகாருக்காரன்னு கொடுத்தா அங்கே போய் இப்படி பயந்துக்கிட்டு போய் இந்த தமிழக வெற்றி கழகத்தில் பேரே இல்லாட்டினாலும் இந்த இந்த ராஜமோகன் அண்ணன் இவங்கெல்லாம் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க பாருங்க. அது போல் ஒளிகிற கூட்டம் இங்கே நாம் தமிழர் கட்சியில் எவனுமே கிடையாது. ஏன்னா எங்கள் தலைவன் அப்படி. உங்களுக்கு தான் வந்து மாதத்துக்கு ஒரு தலைவர். திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ எம்ஜிஆர் கொண்டாந்து வைப்பீங்க, திடீர்னு அண்ணாவை வச்சுக்குவீங்க, அதுக்கப்புறம் திருப்பி ஒரு ரெண்டு பேர் சேர்த்துக்குவீங்க. இந்த ரயில்வேல வந்து அந்த பெட்டி இருக்குல்ல ட்ரெயின், அது வந்து ஆட்கள் நிறைய ஆச்சுன்னா இன்னும் ரெண்டு கேரேஜ் சேர்த்துக்குவாங்க, அப்புறம் ரெண்டு ரெண்டாக சேர்த்துக்கிட்டு இருப்பீங்க. நாம் தமிழர் கட்சியில் அதெல்லாம் கிடையாது கண்ணா. அதனால அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பார்த்துட்டு இருக்க மக்கள் வந்து உறுதியாக முடிவு பண்ணுங்க. இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக உழைக்கிறதுக்கு ஒரே ஒரு கட்சி, உண்மையான கட்சி ஒன்று இருக்குது. அது எந்த கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி. அண்ணன் சீமானின் கருத்தை வலுப்படுத்துங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.